உழைப்பின் விழிக்கிட வந்தோம், உண்மையின் பாதையில் நடந்து வந்தோம். சம்பளம் உயர்த்தி உரிமை பெறவே தனித்துறை தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற காத்திருப்பு போராட்டம் நடத்தும் போராளிகள் நாங்கள். காத்திருப்பு போராட்டம் தனித்துறை ஊதியம் வேண்டும் என நமது குரல் கோட்டையில் ஒலிக்க கூடுகின்றோம். சென்னை ராஜரத்தினம் அரங்கில் பணியாளர்கள் பொருளாதாரத்தில் உயர்வு பெற ஊதியம் வேண்டும். பின்னும் சிக்கல் அகல வேண்டும். தாயுமானவர் திட்டத்தில் உள்ள சிக்கல்களை நீக்க வேண்டும். பணியாளர்களே ஒன்று சேர்வோம், நமது வாழ்வாதாரத்தை உயர்த்த பணியாளர்களின் பாதுகாவலர் ஜி ராஜேந்திரன் மாநில தலைவர், பணியாளர்களின் பாச தளபதி பா. தினேஷ்குமார் மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் வழி நின்று கோரிக்கைகளை வென்றெடுப்போம். ஏழை மக்களுக்கு உணவு அளிக்கின்ற மகத்தான பணியை செய்து வரும் நமக்கு அரசும் கூட்டுறவுத்துறையும் நமது கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். சம்பளம் உயர்த்தி தனித்துறை பெற்று பணியாளர்களின் வாழ்வாதாரம் காப்போம். பொருளாதாரத்தை உயர்த்துவோம், சமூக நீதி நிலைநாட்டுவோம். தனித்துறை ஊதியம் அடைந்தே தீருவோம் என நம்பிக்கை கொள்வோம். ஒரு சுமை கொண்டு வெற்றியை காண்போம். காத்திருப்பு போராட்டம் நியாய குரல், காலம் பேசும் நம் வெற்றி குரல். தனித்துறை கீழ் பணி செய்யவே, தெளிவான வாழ்வு கிடைக்கவே, விற்பனையாளர் வீரர் ஒன்று சேர வெற்றி நாள் நம்மை தேடி வரும்.